Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புரிந்தவருக்கு பாடம், புரியாதவருக்கு கதை. அது டாடா அவர்களின் அலுவலகம். டாடா எதேச்சையாக கேமராவில் ஒரு நபரை பார்க்குறாரு. உதவியாளரை அழைச்சு, யார் அந்த பையன், ஏன் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. அவர் உங்கள் அப்பாயின்மெண்ட்டு கேட்டு ஒரு மாதமாக தினமும் வந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னார் உதவியாளர். அப்படியா, அடுத்த வாரம் திங்கட்கிழமை காலையில் ஒன்பது மணிலிருந்து ஒன்பது பதினைந்து கால் மணி நேரம் அப்பாயின்மெண்ட்டு என்று கூறிவிடுங்க அப்படின்னு சொன்னார் டாடா. டாட்டாவுக்கு ஒவ்வொரு நொடியும் பணம், நேரத்தை வீணாக்கவே மாட்டார். அந்த இளைஞனுக்கு ஒதுக்கப்பட்ட நேரமும் தெரிவிக்கப்பட்டது. கொடுத்தது கால் மணி நேரம், அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதுவே எனக்கு அதிகமான நேரம் அப்படின்னு அந்த இளைஞன் ஆச்சரியமாக பார்த்தான். குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. காலை எட்டு முப்பது மணிக்கு அந்த இளைஞன் உள்ளே இருந்தான். ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்படுகிறான். இளைஞன் good and great morning sir அப்படின்னு சொல்றான். டாடா சொன்னாரு, மார்னிங், என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்க, உடனே சொல்லு, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இளைஞன் சொன்னான், ஒரு பிஸ்னஸ் விஷயமா உங்ககிட்ட பேச வேண்டும் அப்படின்னு. டாடா என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டார். இளைஞன், நீங்க உப்பு விற்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். டாட்டாவுக்கு குழப்பம். தம்பி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எவ்வளவு பெரிய தொழில்களை செய்து கொண்டிருக்கேன், என்ன உப்பு விற்க சொல்லும் அளவுக்கு அது ஒரு பொருளா அப்படின்னு அவர் கேட்டார். இளைஞன் சொன்னான், சார், உப்பு சிறிய பொருள் தான், ஆனா தினமும் பயன்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாம நீங்களும் நானும் உண்ணவே முடியாது. தினமும் பயன்படக்கூடியது, அடிக்கடி வாங்கப்படக்கூடியதும் கூட. நமக்கு இவ்வளவுக்கு உப்பு கிடைக்கிறது, நாம் இவ்வளவுக்கு விற்கலாம். உங்கள் டாடா பிராண்டு என்றால் மக்கள் நம்பிக்கையோடு வாங்குவாங்க. அதனால தான் வேறு எங்கும் போகாம உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னான். டாடா ரெண்டு நிமிஷம் யோசிச்சாரு. பின்னாடி இளைஞன் கிட்ட, சரி வெளியே போ, கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி விட்டு அட்வான்ஸை வாங்கிக்கோ, நாளைக்கு மறுநாள் முதல் நம்ம உப்பு வெளியே வர வேணும் அப்படின்னு சொன்னாரு டாடா. ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் எப்படி கால் மணி நேரத்துல முடிந்தது பாருங்க. இரண்டு மணி நேரத்துல ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை அதன் லாபத்தை டாட்டாவால யூகிக்க முடிஞ்சுது. இதுதான் வெற்றியின் ரகசியம். எந்த ஒரு முடிவையும் உடனே காலம் தாழ்த்தாமல் எடுப்பது. ஒருவேளை அந்த இளைஞனின் வார்த்தையை நிராகரித்திருந்தா அவன் வேறு ஒரு நிறுவனத்தை நாடியிருப்பான். வாய்ப்பு ஒரு முறை நம்ம தேடி வரும். அதை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில் தான் நம்முடைய வெற்றி அடங்கியிருக்கு. புரிந்தவர்களுக்கு இது பாடம், புரியாதவர்களுக்கு இது வெறும் கதை. புரிந்தவர்கள் வாழ்க்கையில மட்டும் வெற்றி பெறுவதில்லை, அடுத்த தலைமுறையில வர்றவங்களுக்கு உதாரணமாகவும் அவங்க திகழ்றாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.